Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. காலையில் சமையல் வேலை எல்லாத்தையுமே. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு வந்து முட்டை வந்து ஆம்லேட் போட்டு கொடுத்து வெறும் குழம்பு வச்சுருந்தேன். அந்த குழம்பையும் வச்சு பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டேன். சாதம் காலையில் வடித்தேன்னா அதில் உள்ள சாதம் தான் மீதி. பசங்களுக்கு வைக்கும்போதே அந்தால சேர்த்தே வச்சுருவேன்னா அதனால் அந்த சாதம் இருக்குது. அப்புறம் அடுப்பு எல்லாத்தையுமே கழுவி எடுத்து விட்டாச்சு. அடுத்து வந்து இந்த சைடில் வந்து கொஞ்சம் மீன் குழம்பு வந்து காலையில் அந்தால மீனையும் கழுவி அந்தால குழம்பும் வச்சுட்டேன். அந்த வேலையும் முடிஞ்சிடுச்சு. இந்த இருக்கா சின்னவரை அப்படி பல மீன் கிடக்கு. அப்படியே எல்லா மீனும் என்ன மீன்லான்னு தெரில. அப்படியே மீன்கள் நிறைய மீன் கிடந்து பூச்சி அந்த மாதிரி எல்லாம் போட்டு நெய் குழம்பையும் வச்சு வச்சாச்சு. மறுபடியும் இதில் வந்து ஆட்டுக்கு தான் கஞ்சி வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா நல்லா மழை அங்கே பெய்கிறதுனால ஆட்டை மேய விட முடியலை. நம்ம தான் புல்லுலாம் அறுத்து போடணும். அதனால கொஞ்சம் கஞ்சி வச்சு வச்சுருக்கேன். அதான் அவ்வளோ பொங்கி சிந்திட்டு ஏன்னா அவ்வளோத்தையும் கழுவணும், அடுப்பெலாம் கழுவணும். கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருக்குது. சிங்கில் வெறுங்கறி நேற்று வச்சுருந்தேன். அந்த வெறுங்கறி தான் பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டேன். நேற்று மத்தியானம் வச்சது. அதனால் அந்த வெறுங்கறி பாத்திரங்கள், மறுபடியும் கஞ்சி குடித்த பாத்திரம் அதெல்லாம் இருக்குது. மீன் கழுவுன அந்த இதெல்லாம் இருக்குது. நான் எல்லாத்தையும் வெளியில் கொண்டு போடணும். அவ்வளோதான், அப்படி தான் இருக்குது. நான் வந்து கொஞ்சம் முறுக்கு சுடலாம், தீபாவளியும் வந்துருச்சா, வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம என்ன கொஞ்சம் பண்டெல்லாம் செய்யணும் அப்போ அப்படின்னு சொல்கிறதுக்காக கொஞ்சம் மாவெல்லாம் திரித்து வச்சு வச்சேன். மாவு இருக்குது. என்ன கொஞ்சம் இன்றைக்கி முறுக்கு சுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் சும்மா அச்சில் போட்டு முறுக்கு சுடுவோம்ல, அந்த முறுக்கு தான் இன்றைக்கி சுடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். மாவெல்லாம் 2 நாளைக்கு முந்தையே நல்லா இடித்து வறுத்து வச்சு வச்சாச்சு. அதனால் இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றா கொஞ்சோண்டு போடணும். ஒரு நாள் கொஞ்சோண்டு மிச்சர் போட்டிருந்தேன். பசங்க வந்து சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியலை சரியாக. நம்ம வந்து பார்க்கலாம். கொஞ்சம் தான் இருந்த மாதிரி இருக்குது. நான் எடுத்து காமிக்கேன். மிச்சர் வந்து போட்டிருந்தேன். மிச்சர் வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா. பசங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா சாப்பிட்டுட்டாங்க. நான் கொஞ்சம் தான் போட்டிருந்தேன். இந்த இருக்குது. நம்ம வீட்டில் போட்டது அப்படின்னனால கொஞ்சம் தான் போட்டேன். இருக்குது. நம்ம வந்து நம்ம பிறகு போடணுன்னா போட்டு வச்சு வச்சுக்கலாம். அதனால் மிச்சர் நல்லா இருக்குது. அவங்க வந்து நான் 1 கிலோ 400 கிராம் மாவு தான், ஆனால் 1 கிலோ கிட்ட வந்துச்சு மிச்சர். அதனால் பசங்களாம் வச்சு சாப்பிட்டுட்டாங்க. மறுபடி கொஞ்சம் இனிமேல் நம்ம முறுக்கு எல்லாமே சுடலாம். என்னதெல்லாம் சுடுறேன் அப்படின்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி எதெல்லாம் முடியுதோ அதனால தான் காலையிலே சமையல் வேலையை முடித்தேன். பார்க்கலாம் நம்ம வந்து இன்றைக்கி என்னதெல்லாம் என்னால் சுட முடியுதோ அதெல்லாம் சுடலாம்னு சொல்லி நினச்சிருக்கேன். இப்போ வந்து முறுக்குக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சிட்டேன். நல்லா மாவு வந்து நம்ம இப்படி வச்சா இப்படி போகும். அப்படியே அந்த அளவுக்கு நல்லா மெதுவாக விரசி வச்சு வச்சுட்டேன். அப்படி இருக்குது. கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நான் தட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து என்னமோ புழிஞ்சு போடணும். என்னமோ அச்சு மட்டும்தான் எடுக்கணும். இந்த பக்கம் வந்து எண்ணெய் வந்து காய வச்சுட்டேன். மறுபடியும் எண்ணெய் வந்து காய்ச்சும் ஊற்றிட்டேன். உளுந்த மாவு எல்லாமே போட்டாச்சு. உளுந்து மாவும் அரிசி மாவும் போட்டு எள் போட்டாச்சு. மறுபடியும் கொஞ்சம் உப்பும் போட்டாச்சு. மறுபடியும் கொஞ்சோண்டு வத்தத்தூளும் போட்டிருக்கேன். கொஞ்சம் லைட்டாக உரைப்பு இருக்கும்ல, அதுக்காக அப்படி போட்டிருக்கேன். அவ்வளோதான். எண்ணெய் வந்து நம்ம சுடுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். நான் எண்ணெய் வந்து குழல்ல வச்சு ஒவ்வொன்றா நம்ம போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. பார்க்கலாம் நான் சுட்ட பிறகு.
இப்போ வந்து முறுக்கு வந்து பிழிஞ்சிக்கிட்டு இருக்கேன். முறுக்கு மாவு வந்து இந்த எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா? ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னா, இந்த அச்சு வந்து ஒரு சைஸ் அச்சு வந்து பெரிய அச்சு, இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. இப்போ மிந்தி இருந்த அச்சு கலரில் உள்ளது, இது வந்து இப்போ இருந்த அச்சு கலரில் உள்ளது. இது இந்த அளவில் உள்ள அந்த நம்ம முறுக்கு சுடுவோம்ல அந்த அச்சு இல்லை பார்த்துக்கிடுங்க. அதனால் என்ன செஞ்சேன், அப்புறம் தரையில் போட்டு நல்லா உரசி அதுக்கு பிறகு தான் அதை நல்லா சின்னதாக்கி அதுக்கு பிறகு தான் முறுக்கு வந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன். இந்தா சுட்டுருக்கேன் பாருங்கள் முறுக்கு. இதில் ஒரு 10 முறுக்கு கிட்ட இருக்குது. இப்போ இதில் ஒரு 5 முறுக்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் இது வெந்த உடனே அந்தால எடுக்கணும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா காய வச்சு ஊற்றுனேன்னா அதனால நல்லா முறுக்கு நல்லா வந்திருக்கு. நான் ஏன் முள்ளு முறுக்கு போட்டிருக்கலாம், சரி இது போடணும் அப்படின்ட்டு இதுக்காகவே என்ன செஞ்சேன் அப்படின்னா, மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கான அது அந்த அச்சு வந்து சேரலை அப்படின்னோடனே கொஞ்சம் வருத்தமாகி போச்சு. அந்தால நல்லா கல்லில் போட்டு அதை நல்லா உரசி அந்த சைடில் உள்ளதை அந்தால நல்லா தேய்ச்சிட்டேன். தேய்ச்சி, ஏன்னா இந்த அச்சுக்கும் இந்த அச்சுக்கும் இது ரெண்டும் ஒரே அச்சு இந்தா இருக்குது பாருங்கள். இப்போ இந்த அச்சுக்கும் இந்த அச்சுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அது பெரிய சைஸ் அப்படி இருந்தோடனே அதை தேய்ச்சா தான் அப்போ முடியும். அதுக்கப்புறம் தேய்ச்சி தான் போட்டிருக்கு. சரி, நான் வந்து நம்ம முறுக்கு அவ்வளோத்தையும் சுட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். மணியும் நேரம் ஆயிட்டு, மணி 12 மணி ஆயிடுச்சு. நேரத்தோடய செய்யணும்னு சொல்லி நினச்சி இருந்து இருந்து லேட் ஆகிடுச்சு. சரி பார்க்கலாம். நான் வந்து இந்த முறுக்கு வந்து சுட்டுட்டேன். இதில் வந்து இவ்வளோ இது இருக்கா, இங்கே வந்து இந்த பாத்திரத்தில் இவ்வளோ இது இருக்குது. இதையும் சுட்டாச்சு. நம்ம அவங்க அப்பாவும் நல்லா எடுத்து சாப்பிட்டுட்டு போனாங்க. அவங்க இப்போ தான் வந்தாங்களா, அவங்களும் ஒரு 5-6 முறுக்குக்கு மேலே சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் வெளியில் போயிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு நல்லா பிடிக்கும் முறுக்கு, அதனால் அதை அப்படியே வச்சுருக்கேன். மறுபடியும் மாவு வரசியாச்சு. இந்தா இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாவையுமே நல்லா மெதுவாக அழகாக வரசி வச்சாச்சு. ஆனால் அதில் இது வந்து இந்த முறுக்கு வந்து உளுந்த மாவும் அரிசி மாவும் மட்டும் போட்டு சுட்டேன். பொரியடலை மாவு போடல, எண்ணெய் ஊற்றியில் ஊற்றி அப்படியே சுட்டேன். இப்போ இந்த மாவில் வந்து பொரியடலை மாவு தான், ஃபுல்லுமே பொரியடலை மாவு. அது எப்படி ஆச்சுன்னா, இதில் வந்து உளுந்த மாவு வந்து இது வந்து பொரியடலை மாவு அது திரித்து வச்சுருந்தேன். இதில் வந்து உளுந்த மாவு வந்து திரித்து வச்சுருந்தேன். அதில் இப்போ ஒரு சொட்டுமே இல்லை. நான் கடலை மாவு தான் இருக்குதுன்னு நினச்சிட்டு தான் அதை மொதல் போட்டுட்டேன் அவ்வளோத்தையும். அதனால சரி இருக்கட்டும் என்னமே உளுந்த மாவில் அப்போ முறுக்கு சுட்டுருவோன்ட்டு அதனால் உளுந்த மாவில் முதல்ல முறுக்கு சுட்டாச்சு. இப்போ அந்தால பார்த்தேன் கடலை மாவில் மட்டும், கடலை மாவும் அரிசி மாவும் மட்டும் அதுவும் போட்டு எள் போட்டிருக்கேன். மறுபடி காயப்பொடி போட்டிருக்கேன். கடலை மாவு சேர்த்ததுனால உப்பு போட்டிருக்கேன். மறுபடி உரைப்புக்கு வேணால் வத்தல் தூள், நான் வத்தல் தூள் போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப உரைப்பு இருக்காது, லைட்டாக தானே போடுவோம். அதனால் வத்தல் தூள் போட்டிருக்கேன்.
அவ்வளோதான். உப்பு, வத்தல் தூள், கடலை மாவு, அரிசி மாவு. மறுபடியும் நான் ஓமம் அதெல்லாம் போடலை, அதனால எள்ளு மட்டும் நான் போட்டிருக்கேன். இவ்வளோதான். இதை வந்து இந்த அச்சில் இப்போ சுட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு அதையும் பிசைஞ்சாச்சு. மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா கரெக்டாக அந்த மாவு வந்து நான் அந்த கப்புக்கு வந்து 3 கப்பு மாவு போட்டேன். ஒரு கப்பு 1.5 கப்பில் கடலை மாவும் போட்டுக்கிட்டேன். போட்டு எடுத்துக்கிட்டேன். தண்ணி வந்து இதுக்கு ஒரு கப்பும் ஒரு கால்வாசியும் நான் நல்லா ஊற்றிருக்கேன். ஊற்றி இது பண்ணிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தா அதனால் இந்த எண்ணெயை ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். வேலை முடிஞ்சிடுச்சு. என் வந்து அச்சை போட்டு தான் நான் இப்போ வந்து சுட போகிறேன். அந்த அச்சை இனிமேல் கலத்திட்டு இந்த அச்சை போட்டுடலாம். முறுக்கு வந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் சுட்டு வச்சுருக்கானா, மறுபடி இதில் அந்த 3 எண்ணெய் தான் போட முடியும். இப்போ வந்து எண்ணெய் இதில் 1 லிட்ரு ஊற்றி அதில் கொஞ்சம் முறுக்கு சுட்டிருக்கேன். இப்போ என்ன இந்த முறுக்கையும் சுட்டு எடுத்துருவேன். அவ்வளோதான். அதுக்கு பிறகு அச்சு முறுக்கு போடுறதுக்கு எண்ணெய் வாங்க தான் செய்யணும். 1 லிட்ரு போல் எண்ணெய் அதை புதுசாக ஊற்றணும். ஊற்றி வச்சு வைக்கணும். இதையும் தலை சுட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு பார்த்தாச்சு. பார்த்தீங்களா, நல்லா வந்திருக்கு. நல்லா மொறுமொறுன்னு கலரும் நல்லா அழகாக இருக்குது. ஆனால் நல்லா ரொம்ப பெருசாக வந்திருக்கா எப்படின்னு தெரியல. சிலது கொஞ்சம் சின்னதாக சுற்றுறேன், சிலது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஏன்னா நடுவில் ஓட்டை கொஞ்சம் பெருசாக விழுந்துருதா, அதனால் அப்படி இருக்கும். பின்ன என்ன சுற்றி பசங்களுக்கு அடைச்சி வச்சுட்டேன் அப்படின்னா பாத்திரத்தை இந்த கழுவி வச்சு வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்துக்குள்ளே என்ன வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் இது ஃபுல்லாக முறுக்கு இருக்குது. சரி பார்க்கலாம். முறுக்கு வந்து எல்லாமே சுட்டுட்டேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த முறுக்கு இதில் சுட்டு வச்சுருக்கேன். இதுலேயும் முறுக்கு இருக்குது. மறுபடியும் வந்து அச்சு முறுக்குக்கு வந்து கொஞ்சம் அரிசி வந்து நனைய வச்சு வச்சுருக்கேன். இந்த இருக்குது பாருங்கள், அரிசி வந்து நனைஞ்சிருச்சு. நம்ம வந்து கொஞ்சம் இடிக்கணும். மறுபடியும் சீனி, தேங்காய் பால், முட்டை ஊற்றி நம்ம கலக்கிக்கிட்டு அதையும் நம்ம சுற்ற வேண்டியதான். எண்ணெய் வாங்கிட்டு வர சொன்னேன், அவங்க என்ன எண்ணெய் வாங்கிட்டு வரல. இல்லைன்னா அதையுமே இடித்து போட்டிருப்பேன். சரி என்ன பிறகு செய்யலாம் அப்படின்ட்டு அது விட்டாச்சு. அது நைட்டில் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் இது நான் சாப்பிட்டுட்டேன். பிளேட் எல்லாமே இருக்குது, நான் எல்லாத்தையுமே கழுவணும். இது மாதிரி ஆட்டுக்கு கொஞ்சம் கஞ்சி வச்சுட்டேன், அது இதில் இருக்குது. அந்த பாத்திரம் தான். என்ன இதெல்லாம் எடுக்கணும். அதுக்கு பிறகு முட்டை வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா நான் சொன்னேன் முட்டை தேவைப்படும் அப்படின்னு. இப்போ வந்து நம்ம வெடி கேக்கு செய்யணும் அப்படின்னாலும் முட்டை தேவைப்படும். அதனால் அச்சு முறுக்குக்கும் முட்டை வேணுமா, அதனால் முட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு பசங்களுக்கு முட்டை தான் வச்சு அவங்களுக்கு காலையிலே டிஃபனுக்கு கொடுத்துட்டு, இந்த காலையில் லஞ்சுக்கு அவங்களுக்கு அதான் வச்சு கொடுத்து விட்டேன். நான் நாளைக்கு பசங்களுக்கு லீவுன்ன மாதிரி சொன்னாங்க, தெரியலை, பார்க்கலாம். நம்ம நாளைக்கு உள்ள வேலையை நாளைக்கு பார்க்கணும். இன்னைக்கு இதை செஞ்சுட்டேன். மறு மிச்சர் வந்து கொஞ்சம் கிடக்கு, அதனால மிச்சர் ரெண்டாவது செஞ்சுக்கிடலாம். அச்சு முறுக்கு செய்யணும். மறுபடியும் வந்து அதிரசம் அதெல்லாம் ஒன்றும் இன்னும் செய்யலை, அதெல்லாம் கிறிஸ்மஸோடு பார்த்துக்கிடலாம் அப்படின்னு விட்டுட்டேன். நம்மளுக்கு கொஞ்சம் தானே பசங்க இது சாப்பிட்டுட்டாங்கன்னா அப்புறம் ஒரு நாள் வேணால் அதிரசம் செஞ்சுக்கிடலாம். மாவு இடித்து நம்மளே செஞ்சு நம்மளே கொடுத்துக்கிடலாம் பசங்களுக்கு, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா எல்லா பண்டமும் செஞ்சு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். இது அப்படி இல்லை, நம்மளுக்காக தானே. அதனால் எது எது தேவையோ தேவையுள்ளது மட்டும் நம்ம செஞ்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இவ்வளோ செஞ்சுருக்கு. எனக்கு வந்து ஸ்வீட் மட்டும் செய்யணும், அதனால் வெடி கேக்கு அப்படி என்னதாவது செய்யலான்ட்டு இருக்கேன். அதை பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து அவ்வளோமே இனி இந்த இதாக இருக்கா, முறுக்கு தானே இருக்குது. அதனால் ஏதாவது வேறு என்னதும் இனிப்பு செய்யலாமான்னு சொல்லி பார்க்கலாம். பூ வந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். பூ வந்து இன்றைக்கி கொஞ்சோண்டு தான் இருக்குது. மீதி பூ வந்து அங்கே இருக்குது. அந்த பூவை எடுத்து தொடுத்து எடுத்து வைக்கணும். இப்படி தான் இருக்குது. மழை வந்ததுனால ஆடை வந்து அவுத்து கொண்டு கெட்டலை, இப்படி தான் இருக்குது. மறுபடி எங்களுக்கு கொஞ்சம் கிளைமேட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வண்டி ஓட்டங்கள் இல்லை, அதனால் அப்படி அப்படியே நிற்கிது. மழை வந்து துள்ளி விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. பிளாக்கி கத்துறான். என்ன வந்து இதில் தளம் போடலை, போடாமல் கிடந்தது அப்படியே இருக்குது, கல்லாக இருக்குது. மறுபடி எப்படி இருக்குது. நம்ம சக்கந்தா காய்ச்சிருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? நான் பிறகு ஷார்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கேன். இப்படி இருக்குது. சரி, நான் என்ன பூ பறிச்சாச்சு, என்ன தொடுக்கணும். என்ன பசங்க வருவாங்க, வந்த பிறகு தான் தொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். பார்க்கலாம். ஸ்வீட் வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னல, அந்தால சரி மைசூர் பாக் செஞ்சுருவோம் அப்படின்ட்டு அந்தால அதை தான் இப்போ செஞ்சு வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸியான வேலை, அதாவது யாருனாலுமே செய்யலாம். நான்லாம் இதுதான் ஃபஸ்ட் டைம் சூப்பராக வந்திருக்கு. இந்த தட்டில் வந்து பெர்லின் தான் ஊற்ற சொன்னால், ஏன் அப்படின்னா சின்ன சின்ன பீஸாக இருக்கும், நாங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கிடுவோமா அப்படின்னா அப்படின்ட்டு சரின்ட்டு நான் அந்த சின்ன சின்ன பீஸ்லேயும் ஊற்றி இதுலேயும் ஊற்றினேன். நம்ம இனிமேல் வெட்டி எடுக்கும்போது நம்ம எப்படி இருக்குன்னையும் பார்த்துக்கிடலாம். மறுபடி வந்து இதுக்கு என்னதெல்லாம் தேவை அப்படின்னா, ஒரு கப்பு கடலை மாவு, மறுபடி ஒரு கப்பு எண்ணெய், அந்த ரெண்டையும் நல்லா கலந்து வச்சுக்கிட்டு சீனி வந்து ஒரு 1.5 கப்பு, ஒரு 3/4 கப்பு தண்ணி இவ்வளோ ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நல்லா அது கொஞ்சம் நுர வந்த உடனே இதையும் தூக்கி நம்ம அதுக்குள்ளே ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு வெள்ளை கலரில் ஒரு பதம் வரும். அந்த பதம் வந்தோடனே நம்ம இறக்கி நம்ம தட்டில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுருப்போம்ல, அதுலேயும் அதில் ஊற்றி எடுத்துடலாம். நான் வந்து கொஞ்சோண்டு அச்சு முறுக்குக்கும் அரிசி வந்து நனைய வச்சு வச்சுருக்கேன். அதான் அதில் இருக்குது, அவ்வளோதான். அதனால் என்ன அச்சு முறுக்கு வந்து என்ன தான் சுடணும். அவங்க வந்து எண்ணெய் வாங்கிட்டு வருவாங்க, வந்தோடனே அதையும் அதில் சுட்டு எடுக்கணும். சூப்பராக இருக்குது. என்ன ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இருந்த பிறகு நம்ம வந்து மைசூர் பாக்கு வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஏன்னா இப்போவுமே கொஞ்சம் இறுக ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எடுக்க போகிறேன். வேறு வீட்டில் வேலைகள் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். கொஞ்சம் துணிலாம் மடிக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் கொஞ்சம் அப்படியே ஆட்டுக்கு தண்ணி வைக்கணும். அப்படி கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து தான் இது எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கணுன்னு நினச்சிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் எனக்கே கொஞ்சம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து நான் வச்ச உடனே மேலே வந்து நல்லா இறுக ஆரம்பிச்சிடுச்சு. சரி, இனிமே நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். பார்ப்போம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடலை மாவு மட்டும் இருந்தால் போதும், நெய்லாம் வேண்டாம், எண்ணெய் மட்டும் இருந்தால் போதும். ஆனால் வாசனை இல்லாத எண்ணெய், ஏதாவது ஒரு சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து நம்ம செஞ்சுக்கிடலாம். சரி, பாத்திரங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. அடுப்பும் இப்படி தான் இருக்குது. இனிமேல் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். அதுக்கு பிறகு தான் அச்சு முறுக்குக்கு அவங்க எண்ணெய் வாங்கிட்டு வந்த பிறகு அது சுடணும். டைனிங் டேபிள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. அதையும் இனிமேல் க்ளீன் பண்ணணும். பண்ணிக்கிட்டு அடுப்பு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம வேலைகள் ஒவ்வொன்றையாக பார்க்கணும். இவங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பார்க்கலாம். பசங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்கு நம்ம தட்டெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டோன்னா அந்த இடம் வந்து க்ளீன் ஆயிருமா. அதுக்கு பிறகு தான் நம்ம பார்க்கணும்.
நான் வந்து ஊற்றி அரை மணி நேரத்துலேயே சூப்பராக வந்துடுச்சு. நாங்கள் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டோம் பார்த்துட்டோம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. இந்தா இருக்குது பார்த்தீங்களா, எப்படி அடர்ந்து வருது பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வந்துட்டு அப்படியே அப்படியே மெதுவாக இதை பிச்சுக்க பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டானா அப்படியே இதை நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்த பாருங்க இப்படி நைஸாக இருக்குது, நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நைட் ஆகிடுச்சு. நான் வந்து பசங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க, அவங்க அப்பாலாம் சாப்பிட்டுட்டாங்க. பிளேட் எல்லாமே தான் கிடக்கு. மற்ற பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவுனேன். மறுபடியும் இப்போ பிளேட்டு தான் இருக்குது. இது வந்து ஒரு வாளியோட மூடி அது வச்சுருக்கேன். இப்போ முறுக்கு வாளி மூடி, அதனால அது இருக்குது. மறுபடியும் எல்லாத்தையுமே கழுவணும். நான் வந்து அந்த மைசூர் பாக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த பாத்திரத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்தா இருக்குது பாருங்கள். நான் அதை என்ன செஞ்சேன் அப்படின்னா சின்ன சின்ன பீஸாக இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு சும்மா சின்ன சின்ன பீஸாக வச்சுருக்கேன். அது வந்து நம்ம உடச்ச உடனே உடஞ்சிரும். இந்தா இருக்குது பாருங்கள், அப்படியே மெதுவாக இப்படி இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குது. அதனால் நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதில் நம்ம ரெண்டு முறுக்கும் இருக்குது அதில். அப்புறம் அச்சு முறுக்கு வந்து இது வந்து ஏற்கனவே நான் செஞ்சுருந்தேன், இப்போ செய்யலை, முதல்ல செஞ்சுருந்தேன் அச்சு முறுக்கு. அதில் உள்ள அந்த பொடி எல்லாமே இந்த கிடக்கு பார்த்தீங்களா. இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முந்தி செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு சரி அச்சு முறுக்கு மட்டும் இல்லையே ஏன் செய்யாமல் இருப்பேனே அப்படின்ட்டு இன்னைக்கு இருந்தாலும் அச்சு முறுக்கும் செஞ்சாச்சு. இந்த இப்போ தான் செஞ்சேன். இந்த செஞ்சு வச்சுருக்கேன்னா சட்டி இந்தா இருக்குது, அச்சு அதில் இருக்குது. இந்த செஞ்சாச்சு. இனிமே வந்து அச்சு முறுக்கு செஞ்சாச்சா. மறுபடி வந்து இவங்க வந்து இப்போ பெருசி வந்து அதிரசம் கேட்டா, அதனால மண்டை வெல்லம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம நாளைக்கு தான் அதிரசத்துக்கு மாவை விரசி வச்சு வைக்கணும். இதில் வந்து அச்சு முறுக்கு சுட்டல, அது போக மீதி மாவு இருந்தால் அதை வந்து பணியாரமாக சுட்டு வச்சு வச்சிருக்கு. பசங்க எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால் மறுபடியும் இந்த கவுண்டர் டாப்பில் இருந்தது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். பண்ணின பிறகு இதில் வந்து இப்போ நான் வந்து மாவு திரிச்சேன்னா அந்த மாவு திரிச்ச அந்த இது மறுபடியும் இதில் வந்து அச்சு முறுக்கு இதில் தான் கலக்கி வச்சுருந்தேன். வச்சது அந்த பாத்திரம். அப்புறம் கடைசியில் அச்சு முறுக்குல கொஞ்சோண்டு அந்த மாவில் கொஞ்சோண்டு மாவு வரல, அது இந்த கிண்ணியில் எடுத்தேன். அதான் இருக்கே தவிர மற்றபடி தட்டு எல்லாமே கழுவ வேண்டியதுதான். தேங்காய் பால் எடுத்த பாத்திரம் இப்போ உள்ளது தான். மற்றபடி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். இதில் வந்து மைதா மாவு இது இருக்குது. ஒரு வேளை வரலைன்னா போடணுன்ட்டு வச்சேன். ஆனால் நல்லா அழகாக வந்துட்டு. நான் வந்து ரொம்ப தண்ணியாக அந்த தடவை வைக்கல, திக்காகவே இருந்து அப்படியே வச்சுட்டேன். பால் வந்து இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ தேங்காய் பால் மீதியாக இருக்குது. என்ன இந்த பாத்திரத்தை நம்ம நவுட்டிட்டோம் அப்படின்னா மேஜை வந்து அதாவது டைனிங் டேபிள் வந்து சூப்பராக க்ளீன் ஆயிரும். இதில் குழம்பு தான் இருக்குது, அதை தூக்கி வைக்கணும், அவ்வளோதான். அப்படி தான் இருக்குது. எனக்கு வந்து நாளைக்கு தான் நம்மளுடைய வீடியோவில் பார்க்கணும். வீடியோ வந்து இந்த வீடியோ நாளைக்கு தான் நான் போடுவேன். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அச்சு முறுக்கை சுடணும் அப்படிங்கிறதுக்காக சுட்டுட்டேன். நான் வந்து 1 கிலோ அரிசி கூட போடல, 3/4 கிலோ போல் போட்டிருந்தேன். முறுக்கு வந்து நிறையா இருக்குது. நிறையனா எனக்கு நான் எண்ணலை, இதுலையே குறைஞ்சது ஒரு 15-20 முறுக்குக்கிட்ட இருக்கும்னு நினைக்கேன். மறுபடியும் இதில் நிறையா இருக்கும், ஒரு 100 முறுக்குக்கிட்ட இருக்கும்னு நினைக்கேன். அவ்வளோ முறுக்கு இருக்குது. பசங்க சாப்பிடட்டோன்னே அங்கேயும் வச்சுருக்காங்கன்னா மறுபடியும் ஸ்வீட்டு செஞ்சுருக்கேன்னா என்ன அதிரசம் செய்வேன். அதுக்கப்புறம் அவள் பெருசி குலோப் ஜாமுன் கேட்டிருக்கா. பாப்பா அது செய்ய முடிஞ்சதுன்னா அதெல்லாம் செய்யலாம். நாளைக்கு உள்ள வேலையை நாளைக்கு பார்க்கலாம், அவ்வளோதான். கிச்சன் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் அவ்வளோத்தையும் நான் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு பிறகு தான் போய் படுக்கணும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிடுறேன். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.